அனைவருக்கும் வணக்கம். பார் தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது சித்த மருத்துவமும் ஆயுர்வேத மருத்துவமும். சரிங்களா? அதாவது நம்முடைய இந்திய பாரம்பரிய முறை என்பதை தாண்டி தமிழ் பாரம்பரிய மருத்துவ முறை சித்த மருத்துவம் என்பது, அதனோடு தொடர்புடையது ஆயுர்வேத மருத்துவம் என்பது. இது பற்றிய கருத்துக்களை வினாவாக காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். சித்த மருத்துவம் என்றால் என்ன? சித்தர்கள் கண்ட தமிழ் மருத்துவம் இயற்கையோடு இயைந்தது, நீண்ட நெறிய வரலாறு உள்ளது. இதை திருவள்ளுவரும் மருந்து என்னும் அதிகாரத்தில் சிறப்பிக்கின்றார். இந்த சித்த மருத்துவத்தின் தனி சிறப்பு என்ன? காசு அதிக செலவின்றி அனைவருக்கும் பயன்படக்கூடிய மருத்துவம். மருந்தே உணவுப் பொருளாக அமைவதால் ஊறுபாடு இல்லை. ஊறுபாடு அப்படின்னாக்கும் அதனால தொல்லை கிடையாது, பக்க விளைவுகள் அந்த மாதிரி கிடையாதுன்னு அர்த்தம். அப்போ உணவுப் பொருள் தான் வந்து நமக்கு ம இதுவாக அமையிறதுனால அதுக்கு நமக்கு எந்த ஒரு கெடுதலும் கிடையாது. சிறந்த உணவு நெறி. சித்த மருத்துவத்தில் பயன்படக்கூடிய மருந்துகளின் வடிவம் என்ன? பஸ்பம், செந்தூரம், மெழுகு மற்றும் மூலிகைகள். சித்த மருத்துவத்தை வளர்த்தவர்கள் யார்? பண்டை காலத்தில் வாழ்ந்த அறிவாளிகளும் சித்தர்களும் ஆவர். சித்த மருத்துவத்தின் நோக்கம் என்ன? பொதுமக்கள் நோயின்றி வாழ வேண்டும், நீண்ட காலம் உறுதியான உடம்புடன் வாழ வேண்டும். சித்தர்கள் வளர்த்த மற்றொரு கலை என்ன? அறிவு கலை ஆகும். சித்தர்கள் பதினெட்டு பேர். அவர்கள் யாவர்? திருமூலர், ராமதேவர், கும்பமுனி, இடைக்காடர், தன்வந்திரி, வான்மீகி, கமலமுனி, போகநாதர், மச்சமுனி, கொங்கணர், பதஞ்சலி, நந்திதேவர், போதகுரு, பாம்பாட்டி சித்தர், சட்டைமுனி, சுந்தரானந்த தேவர், குதம்பை சித்தர், கோரக்கர். சரிங்களா? கடந்த பதிவில் நம்ம பார்த்தோம் பதினஞ்சு சித்தர்கள், சித்துக்கள் என்னென்ன, அட்டாங்க யோகம் என்னென்ன என்பது பற்றி எல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதுதான். அடுத்து சித்தர் வைத்திய நூல்களை ஆராய்ந்த சித்தர்கள் யாவர்? கோதமர், அகத்தியர், சங்கரர், வைரவர், மார்க்கண்டர், வன்மீகர், ரோமர், புஷுண்டர், சட்டைமுனி, நந்தீசர், திருமூலர், காலாங்கி, மச்சமுனி, புலத்தியர், கருவூரார், கொங்கணர், போகர், புலிப்பாணி. மேல நம்ம பார்த்த சில சித்தர்களும் இதில் இடம் பெறுகின்றார்கள். சரிங்களா? அடுத்து சித்த மருத்துவத்தின் தனித்தன்மைகள் யாவை? தென்னிந்தியாவில் மூலிகைகள் ரச வர்க்கங்களை கையாளும் அகத்திய வைத்தியம் எனப்படுகிறது.
ரச வகைகளால் செய்யும் மருந்து முறைகள் தமிழ்நாட்டாருடைய தனி முறைகள் ஆகும். இன்னைக்கு வந்து ரொம்ப எளிமையா நம்ம இந்த ரச வகை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா கெமிக்கல் நம்ம ரொம்ப எளிமையா சொல்லிவிட்டு போகின்றோம். அதுதான் வந்து அவங்க அவ்வாறு குறிப்பிடுகின்றார்கள். உலோகங்களையும் தாது வகைகளையும் கொண்டு செய்யப்படும் பஸ்பம், செந்தூரம், திராவகம் முதலிய பல வகை முறைகள் வடமொழியில் உள்ள ரசாத்திரங்களுக்கு வேறுபட்டவையாக உள்ளன. தமிழ் முறைகளின்படி உலோகங்கள், ரசவர்க்கங்கள் முதலியவற்றை நீற்று பஸ்பம், செந்தூரங்களாக எளிதில் செய்துவிடலாம். ஜெயநீரால் பாஷாண முதலியவற்றை கட்டி தண்ணி, வாதம் முதலிய மிக கடுமையான நோய்களுக்கு கொடுப்பதால் குணம் ஏற்படுகிறது. வடமொழியில் உள்ள ஆயுர்வேத நூல்களில் கூறப்பட்டுள்ளவாறு அப்பிரேகத்தை நூற்றுக்கணக்கான புடங்களில் எரித்தால் அன்று அதில் உள்ள மினுமினுப்பு நீங்குவதில்லை. ஆனால் தமிழ் முறைப்படி பத்து புடத்தில் மினுமினுப்பு மறைந்து பஸ்பம் ஆகிறது. தவிர அப்பஸ்பத்திற்கு வீறும் அதிகமாகும். வீறு அப்படின்னு சொல்லி சொன்னா செயல்திறன் அதிகமாகும், பவர்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். கட்டு மருந்துகளை மிக கொடுமையான நோய்களுக்கு மிகவும் சிறிய அளவில் இரண்டு வேளைக்கு மேல் பயன்படுத்துவதில்லை. இவ்வகை மிக சிறந்த நூற்றுக்கணக்கான முறைகள் தமிழ் மருத்துவத்தில் உள்ளன. அதாவது சித்த மருத்துவத்தில் நாடி பார்ப்பது சித்த மருத்துவத்திற்கே உரியது. சாகாமல் வாழ மருந்துண்டு என்பது சித்த மருத்துவம். ரச பாஷாண வகைகள் சித்த மருத்துவத்திற்கே உரியவை. சரிங்களா? சித்த மருத்துவத்தை பற்றி தமிழ் அறிஞர்கள் கருத்து என்ன? சித்தர்கள் சிறந்த அறிவியல் அறிவு படைத்திருந்தனர். சித்த மருத்துவம் தமிழக அறிஞர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட தனி மருத்துவம். சித்தர் பாடல்கள் கூறுபவை யாவை? மருந்து உண்ணாமல் உடலை நோயின்றி வைத்திருத்தல், அது யோகத்தால் உடலை பாதுகாக்கும் வழி. இப்பாடல்கள் மருத்துவ நூல்கள். ஒவ்வொரு பாடலும் அந்த மாதிரி தான். நம்ம கடந்த பதிவில் பார்த்தோம் தெரியுமா, அட்டாங்க யோகம். அதை வைத்து கொண்டு என்ன செய்கின்றார்கள்? அந்த என் பெரும் சித்துக்களை அவர்கள் செய்கின்றார்கள். சித்தர்கள் கொள்கை நாட்டிலே பரவுவதால் ஏற்படும் பெருநன்மை யாது? மக்களிடையே அன்பும் ஒற்றுமையும் வளரும். சித்த மருத்துவ நூல்கள் எத்தகைய மொழியில் உள்ளன? மக்கள் பேசுகின்ற தமிழ் மொழியில் உள்ளன. ஆயுர்வேதத்திலிருந்து சித்த மருத்துவம் பிறந்ததா? ஆயுர்வேதம்னா வடமொழி மருத்துவம் இல்லை. சித்த மருத்துவர்கள் இதை மறுப்பர். மாறாக சித்த மருத்துவத்திலிருந்து தான் ஆயுர்வேதம் தோன்றிற்று என்பர். தவிர ஆயுர்வேதத்தில் இல்லாத தனி கூறுகள் சித்த மருத்துவத்தில் உண்டு. புகழ்பெற்றவரும் காலம் சென்றவருமான ஆயுர்வேத வைத்தியர் பண்டிட் டி கோபாலாச்சாரு ஓர் ஆயுர்வேத மாநாட்டில் முடிவாக பேசியது என்ன? ஆயுர்வேத முறைகளை பார்க்கிலும் அகத்திய வைத்திய முறை, அதாவது சித்த வைத்திய முறை அநேக விதத்தில் வேறுபட்டதாகவே உள்ளது. அகத்திய வைத்திய சம்பந்தமான நூல்களில் உள்ள பரிபாஷை சொற்கள், அதாவது கலை சொற்கள் வடமொழி நூல்களில் காணப்படாமல் இருப்பதே இதற்கு போதுமான பிரமாணம் ஆகும். பிரமாணம் அப்படின்னா உறுதின்னு அர்த்தம்.
இதுவே உறுதியானது. சித்த மருத்துவத்தை எப்படி பாராட்டி சொல்லியிருக்காரு பாருங்க. இந்திய மருத்துவ ஆராய்ச்சி குழு முன் சீர்காழி வைத்தியர் சி எஸ் நாராயணசாமி ஐயர் கூறியது யாது? பல சித்தர்களால் ஏற்பட்ட ரசாயன சாஸ்திரங்களே ஆயுர்வேதம். இவை குகைகளில் வைக்கப்பட்டிருந்தன தவிர சரக்குகளை கட்டும் வகை ஆயுர்வேதத்தில் கிடையாது. இப்பதான் நம்ம ஒரு ரெண்டு மூன்று வினாக்களுக்கு முன்னால பார்த்தோம், சித்த வைத்தியத்துல எப்படி கட்டுக்குரிய மருந்துகள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ரசவாதம் என்றால் என்ன? இதில் வல்லவர்கள் யார்? இரும்பை பொன்னாக்குதல் ரசவாதம் ஆகும். இதில் வல்லவர்கள் சித்தர்கள். இவர்கள் ரசவாதிகள் எனப்படுவர். இந்த ரசவாதமே பின் ரசாயனம் ஆயிற்று. புரியுங்களா? கெமிக்கல்னு சொல்றோம் இல்லையா, அதுதான். நீண்ட நாள் வாழ்வது எவ்வாறு என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். சித்தர்கள் கொள்கை மக்கள் சாகாமல் வாழலாம் என்பது. இதற்குரிய பயிற்சியும் காயகல்பம் என்னும் மருந்தும் சித்தர் நூல்களில் குறிப்பிடப்படுகின்றன. சித்த மருத்துவத்தில் கூறப்படுகின்ற மூன்று யாவை? மணி, மந்திரம், மருந்து. இவற்றில் மணி என்பது ஜோதிடத்தை குறிக்கும். போகர் என்பவர் யார்? சீனத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்தவர். பதினைந்து சித்தர்களில் ஒருவர். இவர்தம் இவர் தம் மருத்துவ முறைகள் போகர் எழுநூறு, போகர் ரத்ன வைப்பு முதலியவை இவரது பெயராலேயே வழங்கப்படுகின்றன. ஆயுர்வேத மருத்துவம் என்றால் என்ன? வேத உறுப்புகளில் ஆயுள் வேதமும் ஒன்று. ஆயுர்வேத மருத்துவம் என்பது இதன் ஒரு பகுதி ஆகும். ஆயுர்வேத மருத்துவம் என்னும் வழக்காறு எவ்வாறு உண்டாயிற்று? நன்றாக கவனிங்கப்பா. ஓஷதம் என்னும் சொல் ஔஷதம் ஆயிற்று. அந்த ஓஷதம் அப்படின்னா ஒரு முறை பூத்து காய்த்து அழிகின்ற பூக்களை பூண்டுகளைத்தான் அது குறிக்கும். ஔஷதம் அப்படிங்கிறத தமிழ் மொழியில ஔடதம் ஆயிற்று. அப்போ ஓஷம் ஓடதம் என்றும் தமிழில் வழங்கலாகின. ஆகவே ஔஷதம் என்னும் பெயரு பெரும்பாலும் மூலிகை வழியாக செய்யப்படும் மருத்துவமே ஆயுர்வேத மருத்துவம் என ஆயிற்று. ஆயுர்வேத வைத்திய முதல் நூல் எது? ஐத்ரேய சம்ஹிதை என்னும் நூலாகும். இயற்றியவர் ஐத்ரேயர். இதில் கூறப்படாதவை எவை? இதில் உப்பு, உலோக வகை, ரச பாஷாணங்கள் பற்றி குறிப்பு இல்லை. ஆயுர்வேத மருத்துவத்தின் சிறப்பியல்புகள் யாவை? நோயாளியை தொடுதல், பார்த்தல், விசாரித்தல் மூலம் நோய் அறியப்படுகிறது. புல், பூண்டு, மூலிகை வகைகளை மருந்தாக ஆயுர்வேதம் பயன்படுத்துகிறது. ரிக்வேதத்தில் நீரை பற்றியும் மூலிகைகளை பற்றியும் பேசப்படுகின்றன. ஆயுர்வேதம் மக்களுக்கு சாவு உண்டு என்று ஒப்புக்கொள்கிறது. எப்படி பாருங்க, மக்கள் சாகாமல் வாழலாம் அப்படின்னு சொல்றது நம்முடைய சித்த வைத்திய முறை. ஆனா ஆயுர்வேதம் பாருங்க, மக்களுக்கு சாவு உண்டு அப்படிங்குது. யுனானி மருத்துவம் என்றால் என்ன? மூலிகைகளை அடிப்படையாக கொண்ட அரபு மருத்துவம். எல்லா நோய்களுக்கும் இதில் மருந்து உண்டு. நரம்பு மண்டலத்தை பயன்படுத்தும் யுனானி மருந்துகள் பக்ஷே வாஜான், ஜல்கோஷா, துக்மே கஷார் முதலியவை லேகிய வடிவில் உள்ளவை.
யுனானி மருத்துவத்தை பரப்பும் மருத்துவ மாத இதழ் யாது? அதன் ஆசிரியர்? யுனானி மருத்துவம். ஆசிரியர் டாக்டர் ஹக்கீம் எஸ் ஏ சையத் சத்தார். சித்த மருத்துவ வளர்ச்சிக்காக உள்ள மைய அரசு அமைப்பு யாது? மைய அரசு மன்றம். சித்த மருத்துவ ஆராய்ச்சி ஆயுர்வேத ஆராய்ச்சி அரும்பாக்கத்தில் இருக்கின்றது, சென்னை. சித்த மருத்துவ ஆராய்ச்சிக்காக உள்ள தமிழ்நாடு அரசு அமைப்பு எது? இந்திய மருத்துவ இயக்ககம். சித்த மருத்துவ மேம்பாட்டு குழுவின் தலைவர்களாக இருந்தவர்கள் யார்? என் கந்தசாமி, டி ஆ பெ விஸ்வநாதம். ஆங்கிலத்தில் உள்ள சிறந்த சித்த மருத்துவ நூல் எது? ஹிஸ்டரி ஆஃப் sidhdha medicine. அதாவது என் கந்தசாமி பிள்ளைன்றவர் எழுதியிருக்கின்றார். இப்போ நம்ம மேலே பார்த்தோம் இல்லையா, அவர் தான் அவர் எழுதிய நூல் தான் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் எழுதியிருக்கின்றார். தமிழில் உள்ள சிறந்த சித்த மருத்துவ நூல் எது? சித்த மருத்துவ சுருக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் எழுதியிருக்கின்றார் டாக்டர் காசு உத்தம நாராயணன். பேரறிஞர் அண்ணா இந்திய மருத்துவமனை எங்கு உள்ளது? அரும்பாக்கத்தில் உள்ளது. அதாவது சென்னையின் அரும்பாக்கத்தில் உள்ளது. இம்மருத்துவமனையில் உள்ள பிரிவுகள் யாவை? சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், யுனானி, ஹோமியோபதி, இயற்கை மருத்துவம், யோகா. இங்கு குணப்படுத்தப்படும் நோய்கள் தோல் நோய், தொண்டை நோய், ஈரல் நோய், இரைப்பு, நீரிழிவு, முதுகுத்தண்டு, மலடு, மகளிர் நோய், மூல நோய், உடல் ஊதல், யானைக்கால் நோய், மஞ்சள் காமாலை, எலும்பு முறிவு. அரசு சித்த மருத்துவக் கல்லூரிகள் எத்தனை உள்ளன? இரண்டு இருக்கின்றன. அதாவது சென்னை அரும்பாக்கத்தில் ஒன்று, மற்றொன்று பாளையம் கோட்டையில். இவை தவிர தனியார் சித்த மருத்துவக் கல்லூரிகள் மூன்று உள்ளன. அரசு ஓமியோபதி மருத்துவக் கல்லூரி எங்கு இருக்கின்றது? திருமங்கலத்தில் உள்ளது. யுனானி மருத்துவக் கல்லூரி சென்னை அரும்பாக்கத்தில் அறிஞர் அண்ணா மருத்துவமனை வளாகத்தில் உள்ளது. சித்த மருத்துவ நூலகம் எங்கு உள்ளது? அரும்பாக்கத்தில் அண்ணா மருத்துவமனை வளாகத்திலேயே உள்ளது. டாம்கால் என்றால் என்ன? அதாவது தமிழ்நாடு மருத்துவ தாவர பண்ணை மூலிகை மருத்துவ கழகம் என்பதாகும். அதாவது இந்த முதல் எழுத்துக்கள்லாம் டிஏ எடுத்து எம், அடுத்து பி, அடுத்து பார்த்தீங்கன்னா எஃப், ஹெச், அந்த ஏ போட்டு எம், அதான் டாம்கால் அப்படிங்கிறது. சரிங்களா? அடுத்து இதன் நோக்கம் யாது? சித்த மருந்து முதலான நாட்டு மருந்துகள் உற்பத்தி செய்வதாகும். இதன் பதிப்பு பதிவு பெற்ற அலுவலகம் எங்கே இருக்கின்றது? அண்ணா மருத்துவமனை வளாகத்தில் இருக்கின்றது. அதாவது அரும்பாக்கம், சென்னை அரும்பாக்கம். அறிஞர் அண்ணா மூலிகை பண்ணை எங்கு உள்ளது? சென்னை அரும்பாக்கத்தில் மருத்துவமனைக்கு எதிரில் உள்ளது. மருத்துவ இதழ்கள் யாவை? சித்த மருத்துவம், சித்தர் உலகம், அமிழ்தம், மூலிகை மணி.
சாமி சிதம்பரனார் எழுதிய சித்த அறிவியல் நூல் எது? சித்தர்கள் கண்ட விஞ்ஞானம் தத்துவம் என்கின்ற நூல். சித்த மருத்துவத்தை இன்றும் வாழ வைத்துக் கொண்டிருப்பவர்கள் யார்? பரம்பரை வைத்தியர்களான சித்த மருத்துவர்களே. இவர்களுக்கு அடுத்ததாக தமிழக அரசும் சித்த மருத்துவ வளர்ச்சிக்கு உதவுகிறது. சித்த மருத்துவ கல்லூரிகள் அமைத்திருக்கின்றது. சித்த மருத்துவமனையையும் நிறுவியுள்ளது. மறைந்த மாணிக்கம் காஞ்சி சிற்சபை சிறந்த சித்த மருத்துவர், அண்ணாவால் போற்ற பெற்றவர். சரிங்களாப்ப? இது வரைக்கும் சித்த மருத்துவமும் ஆயுர்வேத மருத்துவமும் பற்றிய கருத்துக்களை வினாக்களாக நாம் பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன். அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.